அன்பர்களே, இன்று தாதாபுரம் ஸ்ரீ ரவிக்குல மாணிக்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திண்டிவனத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தாதாபுரத்தில் உள்ளது. சோழ மன்னன் ராஜராஜனின் தமக்கையார் குந்தவை கட்டிய திருக்கோவில் இது. இக்கோவில் கும்பாபிஷேகம் முடிந்துதான் தஞ்சை பெரிய கோவில் கட்டுமான பணிகள் தொடங்க பெற்றதாம். ராஜராஜன் காலத்தில் இவ்வூர் ராஜராஜபுரம் என வழங்கப்பட்டதாம். ராஜராஜ சோழனின் பதினெட்டாம் ஆட்சி ஆண்டில் இந்த ஆலயம் கட்டப்பெற்றதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் இது. கிழக்கு நோக்கிய சிவாலயம். வாயிலை கடந்து உள்ளே நுழைந்தால் திருக்கோவிலில் தரைத்தளமே சுமார் மூன்றடி உயரத்தில் அமைந்துள்ளது. நுழைவு வாயிலின் அருகே கோவிலின் மேற்புறமாக பாம்பு போன்ற அமைப்பு காணப்படுகிறது. மழை, வெள்ளம், இடி, மின்னல் போன்றவைகளால் கோவிலுக்கு பாதிப்புகள் நேரக்கூடாது என்பதற்காக குறியீடாகும் இது. கருவறையை நோக்கி நந்தி தேவர் கம்பீரமாக உள்ளார். முக மார்பு, மகா மண்டபம், இடை நாழி, அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் ஆலயம் உள்ளது. கருவறையில் ஸ்ரீ ரவிக்குல மாணிக்கேஸ்வரர் லிங்க திருமேனியாக திருக்காட்சி தருகிறார். இவருக்கு மாணிக்கேஸ்வரர், பால்வண்ண ஈஸ்வரர், பால்வண்ணநாதர் ஆகிய பெயர்களும் உண்டு. இவர் பக்தர்களின் பாபங்களையும் தோஷங்களையும் போக்கி அவர்கள் விரும்பும் வரங்களை தரும் வள்ளலாவார். இடைநாழியில் இடப்புற துவாரபாலகரின் கச்சையில் சுற்றியிருக்கும் பாம்பு ஒன்று பெரிய யானையை விழுங்குவது போல இருப்பது மிகவும் அருமை. யானையை விழுங்கும் பாம்பினை கச்சையாக கொண்டுள்ளது துவாரபாலகர்கள். பெரிதிலும் பெரிதானவன் கருவறையில் இருக்கிறார் என ஈசனை சுட்டி காட்டுகின்றனர். ராகு கேது பரிகாரத்தலமாக இத்தலம் திகழ்கிறது. இந்த ஈசனை மனதார வேண்டி வழிபட்டால் நிலம் சார்ந்த வழக்கு பிரச்சனைகள், திருமண தடைகள், உறவினர்களால் ஏற்படும் பிரச்சனைகள் ஆகியவை விலகி மன அமைதி ஏற்படும். இத்தல அம்பிகை காமாட்சி என்னும் பெயர் கொண்டுள்ளார். தன்னை தேடி வந்து தரிசிக்கும் அன்பர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி தருபவளாகிய கருணை நாயகி என இந்த அம்பாளை போற்றி மகிழ்கின்றனர். ஆடிப்பூர திருநாளன்று அம்பாளுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெறும். குழந்தை இல்லாத தம்பதியர் இவ்வைபவத்தில் கலந்து கொண்டு அம்பிகையை வழிபட்டால் விரைவில் மகப்பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. ஆலய வெளிப்புற சுவரில் இருபதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் உள்ளன. கோஷ்டத்தில் நிருத்த கணபதி, தட்சிணாமூர்த்தி, திருமால், துர்க்கை, பிரம்மா, பைரவர், காளிங்க நர்தனர், விநாயகர், முருகப்பெருமான், காலபைரவர், சண்டிகேஸ்வரர், நவகிரகம், சூரியன் ஆகியோர் சன்னதி கொண்டுள்ளனர். எருமத் தலையின் மீது பாதம் பதித்து எட்டு கரங்களுடன் திகழும் துர்க்கை இக்கோவிலில் சிறப்பம்சம். ராகு காலத்தில் இவளை வழிபட்டால் நாகதோஷங்கள் விலகிடுமாம். தை பொங்கல் நாளில் சுவாமி வீதி உலா விமர்சையாக நடைபெறுகிறது. காணும் பொங்கல் நாளில் பாரிவேட்டை வைபவமும் அதிவிமர்சையாக நடைபெறுகிறது. மாதாந்திர பிரதோஷம், கார்த்திகை, சங்கடகர சதுர்த்தி போன்றவையும் மிகச் சிறப்பாக இங்கு நடைபெறுகின்றன. ராகு கேது தேசம் நீங்கவும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கவும், திருமணப்பேறு மகப்பேறு கிட்டவும் இங்கே பிரார்த்தனை செய்கின்றனர். சுவாமி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வில்வார்ச்சனை செய்து பொங்கல் படைத்து நேர்த்திக்கடன் செய்கின்றனர். சிறப்பான அனுபவங்களை தந்து உங்கள் சிந்தையை மகிழ வைக்கும் தாதாபுரம் ஸ்ரீ காமாட்சி சமேத ஸ்ரீ ரவிக்குல மாணிக்கேஸ்வரரை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.